தேசிய கைத்தறி தினம் இன்று கொண்டாடப்பட்டது. நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றும் கைத்தறி ஏற்றுமதியில் இந்தியா பிரிட்டன் இடையிலான வர்த்தக உடன்பாடுகள், கைத்தறி சந்தைப்படுத்துதல் உள்ளிட்டவை குறித்து தேசிய கைத்தறி ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகத்தின் இணை இயக்குநர் டாக்டர் சுந்தர் முருகேசன் உடன் ஒரு நேர்காணல். உடன் உரையாடுபவர் எமது சிறப்பு செய்தியாளர் எஸ் ஜாய்.
இன்னைக்கு தேசிய கைத்தறி நாள் நம்ம கொண்டாடும் போது உங்ககிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷம். இந்த கைத்தறியில என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிடணும். சமீபத்தில் வந்து நம்ம பிரதமர் வந்து இங்கிலாந்து போயிருந்தப்ப இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே கைத்தறி மற்றும் நிறைய தொழில்கள் அதை பற்றின ஒரு உடன்பாடு ஒன்று பண்ணாங்க. யூகேயை பொறுத்த வரைக்கும் நிறைய நாடுகள் இருந்தால் கூட நம்ம வந்து ஒரு ப்ரிஃபர்ட் கண்ட்ரியாக இருக்கோம். ஸோ இந்த கைத்தறி, நம்ம தமிழ்நாட்டில் கைத்தறி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
தமிழ்நாடு நெசவு தொழில் அண்ட் ஜவுளி தொழில் உற்பத்தியில் முதல் மாநிலமாக திகழ்கிறது ஏற்றுமதியில். இந்தியாவினுடைய மொத்த ஜவுளித்துறை ஏற்றுமதியில் ஒன்றில் மூன்று பங்கு தமிழ்நாடு சார்ந்த தொழில் நிறுவனங்களிடமிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இது ஒரு பெருமைக்குரிய விஷயம். தமிழ்நாட்டில் ஜவுளித்தொழிலினுடைய எல்லா விதமான பங்களிப்பும் நூற்பாலைகள் இருந்து நெசவு தொழில் பண்ணக்கூடிய வீவிங் கிளஸ்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய கிளஸ்டராக சேலம், கரூர், மதுரை பக்கத்தில் ஒவ்வொரு கிளஸ்டர்ஸும் ஒவ்வொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. மதுரை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டெரி டவல் கிளஸ்டர்ஸ், கரூரில் வந்து மேடப்ஸ் ஹோம் டெக்ஸ்டைல் கிளஸ்டர்ஸ், நூற்பாலைகள் எல்லாம் வந்து கோயம்புத்தூரை மிக அருகில் இருக்கிறது. பவர்லூம் நிறையா வந்து ஈரோடு, அதை சுற்றிய நாமக்கல் ஏரியா, சேலம் ஏரியாவில் நிறைய பரந்து உற்பத்தியாளர்கள் இருந்து அங்கே உள்நாட்டு சந்தைகளுக்கும் ஏற்றுமதிக்கும் நிறைய தொழில் பங்களிப்பை செய்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து நிறைய ஏற்றுமதி ஜவுளிக்கு ஜவுளி ஊக்குவிப்பை பண்ணுவதற்காக மத்திய சர்க்காரும் தமிழ்நாடு அரசும் நிறைய பங்களிப்பை அளித்து வருகிறது. தடையற்ற வர்த்தக உடன்பாடு நமது பாரத பிரதமர் ரீசண்டாக யூகே விசிட் போனப்ப இந்தியாவினுடைய ஜவுளித்துறையை இன் மேன்மேலும் பலப்படுத்துவதற்காக தடையற்ற வர்த்தக உடன்பாட்டை கையெழுத்திட்டுள்ளார் யூகேக்கு. இதனால U K market especially Indian textile manufacturing யூனிட்க்கு மிக அபிரதமான ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஏற்கனவே வந்து ஒம்போதுலேருந்து பன்னிரெண்டு சதவீதம் இறக்குமதி வரி அங்கே யூகேல இருந்தது நம்மளுடைய இந்திய ஜவுளித்துறை பொருட்களுக்கு. இப்போ அது வந்து ஜீரோ டியூட்டியாக மாறினதுனால நமக்கு பெரிய ஒரு மார்க்கெட் எக்ஸ்பான்ஷன் பாசிபிலிட்டி நிறைய இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய சிறு தொழில்கள் இந்தியாவுடைய ஏற்றுமதி செக்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா மோர் தென் அறுபது சதவிகிதம் வந்து சிறு தொரு மீடியம் இண்டஸ்ட்ரீஸை நம்பி தான் இருக்குது. அதுக்கு இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
எம்எஸ்எம்இ செக்டார் டெஃபினட்டாக வந்து இதை வந்து பயன்படுத்திக்கணும். இப்போதைக்கு நாங்கள் வந்து இந்தியா பைலேட்ரல் ட்ரேடு வந்து ஒரு நூற்றி இருபது பில்லியன் அமெரிக்க டாலர் இருபது முப்பதில் வந்து யூகே கூட பண்ணணுங்கிறது மத்திய சர்க்கார் வந்து ஒரு அப்ஜெக்டிவாக நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு டெஃபினட்டாக மூன்று டைமாக வந்து இது வந்து எக்ஸ்போர்ட் வந்து அதிகப்படுத்தணும்.
இது அதிகரிச்சிருக்கு. ம்.
இப்போதைக்கு பார்த்தோன்னா டெக்ஸ்டைல் ரிலேட்டடாக பார்த்தோன்னா ஒரு ஒன்று புள்ளி ஏழு ஒம்பது பில்லியன் டாலர் ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சாயிரம் கோடி நம்ம இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் யூகேக்கு அலோன்.
ம். ம்ஹ்ம்.
ஓவராலாக வந்து இந்தியாவோட எக்ஸ்போர்ட் பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தெட்டு பில்லியன் யூஎஸ் டாலர்.
ம்ஹ்ம்.
அதில் ஆல்மோஸ்ட் மூணு சதவிகிதம் வந்து யூகேக்கே பண்ணுறோம்.
ம்.
யூஎஸ்ஏ தான் வந்து நம்பர் ஒன் கண்ட்ரியாக இருந்தாலும் இப்போ வந்து யூகே வந்து மூன்றாவது பொசிஷனில் இருக்குது வேர்ல்டு வைடு இம்போர்ட் டெக்ஸ்டைல் இம்போர்ட்டில்.
ம். ம்.
ரீசெண்டாக துபாயில் வந்து இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பண்ணதுனால ஏழாவது இடத்தில் இருந்த துபாய் இரண்டாவது இடமாக மாறி இருக்கு. இப்போ யூஎஸ்ஏக்கு அப்புறம் துபாய் வந்து இரண்டாவது கண்ட்ரியாக மாறிடுச்சு இந்தியாவுடைய ஜவுளி பொருட்களை இறக்குமதி செய்வதில்.
ம்.
இப்போ வந்து யூகேவை வந்து எஃப்டிஏ சைன் பண்ணதுனால யூகே வந்து யூஎஸ்ஏவை விட ஜாஸ்தி நம்மகிட்டேருந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பெருகியிருக்கு. டெஃபினட்டாக நம்மளுடைய இந்தியா ஜவுளித்துறை வந்து இதை பயன்படுத்தி தடையில்லா வர்த்தக உடன்பாடை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
அ மத்திய அரசுடைய கணக்கெடுப்பு அந்த குறியீடு வந்து என்ன சொல்லுதுன்னா, ஏப்ரல், ஜூன் மாதம் வரைக்குமே இந்த வருஷத்துல அ கைத்தறி மற்றும் கையினால் செய்யப்பட்ட கைவினை பொருட்கள்ல முக்கியமா கார்பெட்டு.
கைவினைப் பொருட்கள்
அதன் மூலமா வந்து முன்னூற்றி தொண்ணூத்தி எட்டு மில்லியன் யூஎஸ் டாலர் நமக்கு வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்படி வந்து ஏற்றுமதியிலேயே வந்து முக்கிய ஆதாரமாக இருக்கிறது வந்து கைத்தறியும், கைவினை பொருட்களும் தான்.
பொருட்களும் தான்.
ஸோ இந்த ஹேண்ட்மேட் கார்பெட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, மத்த கார்பெட்டுக்கும் இந்த கார்பெட்டுக்கும் என்ன வித்தியாசம் சார் அதுல?
மிகவும் பெருமைக்குரிய விஷயம் என்னன்னா, உலக சந்தையில் கையினால் உருவாக்கப்பட்ட இந்த ஹேண்ட்மேட் கார்பெட் வந்து உலக சந்தையில் மிக அதிகமாக விற்பனை செய்யக்கூடிய கண்ட்ரியில் இந்தியா தான் நம்பர் ஒன்னாக இருக்குது. துருக்கி வந்து மிஷின் மேட் கார்பெட்டில் வேணால் அவங்க கம்பீட் பண்ணலாம் இந்தியா கூட. பட் ஹேண்ட்மேட் கார்பெட்டில் இந்தியா தான் நம்பர் ஒன் கண்ட்ரி இந்த வேர்ல்டு எக்ஸ்போர்ட் மார்க்கெட். அது ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
ம்.
கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி அளவிலான ஹேண்ட்மேட் கார்பெட் இந்தியாவிலிருந்து எக்ஸ்போர்ட் செய்யப்படுகிறது மேற்கத்திய நாடுகளுக்கு. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் U S A, Canada, Russia, European country, Japan, ரொம்ப குவாலிட்டி கான்ஷியஸ் மார்க்கெட்டாக இருக்கக்கூடிய ஜப்பான் கூட இந்தியாவிலேருந்து தான் அதை வாங்குறாங்க. இந்த ஹேண்ட்மேடு கார்பெட் வந்து நுணுக்கங்கள், கை நுணுக்கங்கள், கை வேலைப்பாடுகள் அதிகம் கொண்டது.
நுணுக்கங்கள் அதிகமா இருக்கும்ல?
மெயின்லி அது வந்து ஹேண்ட்மேட் கார்பெட் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் கார்பெட் வந்து ரொம்ப ஃபேமஸ் உலக அளவில்.
ம்.
அது இல்லாமல் பதோஹி உத்தரப்பிரதேசத்துலேயும் வந்து ஃப்ளோர் கவரிங்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல வந்து பானிபட்லேருந்து தயார் பண்ணுறாங்க.
பிரதேஷ். ம்ஹ்ம்.
அப்புறம் வந்து பதோகிங்கிறது வந்து கார்பெட்டுடைய ஒரு கேபிட்டல்னே சொல்லலாம்.
ம்.
பதோகியை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ஏற்றுமதியாளர்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஒன்லி இந்த ஹேண்ட்மேட் கார்பெட் பண்ணி உலகத்துக்கு சந்தையில் சந்தைப்படுத்துவதில்லை. ஹேண்ட்மேட் கார்பெட் வந்து ஹேண்ட்லூம், ஹேண்ட்மேட் கார்பெட் ரெண்டுமே வந்து மிக முக்கிய பங்களிக்கிறது. அது இல்லாமல் நம்ம கரூர்லேருந்து இதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற பாத் மேட்டுன்னு சொல்லக்கூடியது, வீட்டு உபயோகப் பொருட்கள் முருகா நம்ம கரூர்லேருந்து பண்ணுறோம்.
ம்.
அது இல்லாமல் கேரளாவிலேருந்து கண்ணனூர்னு ஒரு இடம், காயர் ப்ராடக்ட்டு ரொம்ப அதிகமாக ஏற்றுமதி வந்து அலிப்பி அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து, கேரளாலேருந்து ஆல்மோஸ்ட் அரௌண்டு ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ஏற்றுமதி சரகத்திலேருந்து பயன்படுது.
ம்.
அது மோஸ்ட்லி காயரை பேஸ் பண்ணி இருக்குது, ஜூட் ஃபைபரை பேஸ் பண்ணி, சிசல், ஒரு ஐந்தாறு இயற்கை ஃபைபர்ஸை யூஸ் பண்ணி அது ப்ராடக்ட் செலக்ட் பண்ணி உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்கிறார்கள்.
ம். ம்.
இது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம். தமிழ்நாட்டிலையும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஹேண்ட்மேட் கார்பெட்டை இன்ட்ரொடக்ஷன் பண்ணி இந்த கிளஸ்டர்ஸ் பண்ணுறதுக்கு ஊக்குவிக்கலாம். அரசாங்கமும் அதை வந்து செயல்படுத்தினா இது வந்து இன்னொரு ஒரு அடிஷ்னல் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷனுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ம்.
இப்போதைக்கு வந்து நார்த் இந்தியாவில் தான் கார்பெட்ஸ்லாம் வந்து அங்கே தான் மேஜராக பண்ணுறாங்க.
கார்பெட் வந்து அங்க தான் பண்றாங்க. ம்.
பட் நம்மளுடைய ஊரக வளர்ச்சித்துறையை பண்ணுறதுக்கு, ஊரகத்தில் இந்த ரூரல் டெவலப்மெண்டல் ஸ்கீமாக அந்த மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்கு இதை வந்து நம்ம வந்து அங்கேருந்து அந்த தொழில்நுட்பத்தை இங்கே எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கு அதை கிளஸ்டராக டெவலப் பண்ணி ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரியான ஒரு நேர்த்தியான ஒரு செயலமைப்புல தான் வந்து கரூரோ கண்ணனூரோ டெவலப் ஆச்சு. அதேமாரி இப்போ கார்பெட்டுக்கும் நம்ம முயற்சி எடுத்தோன்னா இன்னும் வேலைவாய்ப்பு பெறுகிறதுக்கு, தமிழ்நாட்டுக்கு இன்னும் வேலை வாய்ப்பு வர்றதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னுடைய திருப்பூர் சொல்லக்கூடிய கிளஸ்டர்ஸ்லாம் இந்த லேபர் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடிய லேபர்ஸ் எல்லாமே இப்போதைக்கு வந்து வட மாநிலத்தவர்கள் தான் நிறையா இருக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க அந்த இதில் இந்த வட மாநிலத்தில் இருக்கிறதுனால நம்மளை வந்து இன்னும் வந்து அந்த எக்ஸ்போர்ட்டரும் வந்து இங்கே சில விடு விடுபட்ட அந்த ஒரு செக்மெண்ட், டெக்ஸ்டைல் செக்மெண்ட்டை கூட இங்கே மேனுஃபேக்சர் பண்ணோன்னா இன்னும் வந்து நம்மளுடைய சதவிகிதம், தமிழ்நாட்டுடைய சதவிகிதம் இன்னும் அதிகரிக்கும் ஏற்றுமதியில்.
இப்ப கைத்தறின்னு பார்க்கும்போது, இப்போ உலக சந்தைக்கு ஏத்த மாரி நம்ம பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. ஏன்னா, அந்த சந்தைக்குன்னு தேவையான ஒரு சில தகுதிகளும் இருக்கு. ஸோ அந்த தகுதிகள நிர்ணயம் பண்றது வந்து இந்த அ புவிசார் குறியீடு, ஜியோகிராஃபிக்கல் இண்டிகேஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுவுமே ஓரளவுக்கு நம்மளுடைய ப்ராடக்ட்ஸுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த கைத்தறிய பொறுத்தவரைக்கும் அது எப்படி இருக்கு?
இந்த தடையற்ற வர்த்தக உடன்பாடு யூகே பண்ணதுலேயும் இந்த புவிசார் குறியீடு ஜிஐ வந்து ஒரு முக்கிய பங்களிப்பாக இருக்கும்.
ம்.
ஏற்றுமதியில் வந்து இன்னும் வந்து வேல்யூ அடிஷன் வந்து ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
எஃப்ஓபி ப்ரைஸ் வந்து நார்மலாக இருக்கிற ப்ராடக்டை விட ஜிஐ டேக்டு ப்ராடக்ட்டுக்கு ஏற்றுமதி சந்தையில் நிறைய விலை கிடைக்கும். கவர்மெண்ட்டே ஜிஐ டேக்டு வந்து கொடுத்து ரெகக்னைஸ் பண்ணுறதுனால buyers will get certified that they are buying a organised G I tagged product.
ம். ம்.
So இது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். இப்போ தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட பதினோரு ஜிஐ டேக்டு கைத்தறி பொருட்கள் வந்து ஜிஐ டேக் பண்ணியிருக்கோம். எங்களுடைய ஹெச்இபிசி மூலமாகவும் இப்போ லாஸ்ட் இயர் வந்து ஒரு இருபத்தஞ்சி ப்ராடக்டை ஐடென்டிஃபை பண்ணி தமிழ்நாட்டிலேருந்தே ஒரு பதிமூணு ப்ராடக்ட்டுக்கு ஜிஐ வாங்கக்கூடியது, புவிசார் குறியீடு வாங்கக்கூடியதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணி அதை அப்ளிகேஷனுக்கு ஃபைல் பண்ணியிருக்கோம்.
ம்.
இந்த வருஷமும் இன்னொரு ஒரு இருபத்தஞ்சி ப்ராடக்ட்டுக்கு ஆல் இண்டியா லெவலில் பண்ணியிருக்கோம். அதில் இன்னொரு ஒரு பதினோரு ப்ராடக்ட் தமிழ்நாடு தமிழ்நாடுக்கும் நாங்கள் வந்து நிறைய முயற்சி பண்ணி இதை ஜிஐ டேக்டு ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு குளோபலாக ஏற்றுமதி மார்க்கெட்டில் நிறைய செயல்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ம். ஸோ இப்போ இந்த கைத்தறி அப்படின்னு சொல்லும்போது இதில் வந்து இயற்கை அடிப்படையிலான விஷயங்கள் நிறைய கலந்துருக்கு. இப்போ வந்து வாழை நாரில் பண்ணுறாங்க, கயிறில் நிறைய பண்ணுறாங்க, அப்புறம் ஜவுளியை பொறுத்த வரைக்கும் பருத்தியில் நிறைய பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து குவாலிட்டி, அதாவது ஒரு தரம் அப்படின்னு பார்க்கும்போது எதை வச்சு அதை நிர்ணயம் பண்ணுறாங்க?
இந்தியாவினுடைய ஜவுளித்துறையினுடைய சிறப்பு அம்சமே ஒரு இயற்கையும் இயற்கை சார்ந்த பொருட்களையும் யூஸ் பண்ணி நம்ம ப்ராடக்ட் தயார் பண்ணுறது தான். இயற்கை சாயம், நம்ம நேச்சுரல் டையிங்னு சொல்லக்கூடியது பரந்த அளவில் கமர்ஷியலாக பண்ணக்கூடிய மேனுஃபேக்சரர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆல் இண்டியா லெவல்லையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதனால் வந்து இயற்கை பொருட்களான நீங்கள் சொன்ன அந்த வாழை நாரிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த ஃபைபர் ப்ராடக்ட்டு, ப்ளஸ் ஈவன் தாமரையிலேருந்து கூட இப்போ ஃபைபர் எடுக்கிறாங்க.
ம்.
அதேமாரி பைனாப்பிள்லேருந்தும் ஃபைபர் எடுக்கிறாங்க. லெதர் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து அந்த டேன் பண்ணுற ப்ராசஸ் வந்து இக்கோ ஃப்ரெண்ட்லியாக இல்லைன்னா கூட இப்போ இயற்கை சார்ந்த eco friendly textile alternative to leather அது பாசிபிலிட்டியும் இயற்கையை பொறுத்து இருக்குது.
ம்.
அதனால் நிறையா வாய்ப்புகள் இருக்குது ஏற்றுமதியாளருக்கு. இதை வந்து உலக சந்தைப்படுத்துதலில் இந்த இயற்கையோடு இணைந்த ப்ராடக்டை தயார் பண்ணி பண்ணுறதுல நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தேவையானவர்கள் இதுக்கு வந்து என்ன ஹெல்ப் வேணாலும் எங்களுடைய ஆர்கனைசேஷன் அணுகுனாங்கன்னா அவங்களுக்கு எந்த ப்ராடக்ட் எந்த கண்ட்ரியில் விற்கலாம் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலும் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம்.
இப்போது இந்த கிளஸ்டரில் பண்ணுறாங்க, அதாவது சிறு குறு தொழில் வச்சுருக்கிறவங்க வந்து அந்தந்த இடங்கள்ல அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பண்ணும்போது அந்தந்த ஏரியாவுக்குள்ள அந்த சிறப்பு அம்சங்கள் அடங்கிய விஷயங்களை எப்படி வந்து அவங்க சந்தைப்படுத்துறது, அதுக்கு நீங்கள் ஏதாவது ஸ்கீம்ஸ் வச்சுருக்கீங்களா?
நிறைய எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷனல் ஸ்கீம்ஸ் மத்திய சர்க்கார் மூலியமாக ஏற்றுமதியாளர்களுக்கு வருடா வருடம் எங்களுடைய ஆர்கனைசேஷன் மூலியமாக சப்போர்ட் பண்ணுறோம்.
ம். ம்.
முக்கியமான சந்தைப்படுத்துதல் மார்க்கெட் ஜெர்மனியில் ஹெம் டெக்ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தை இருக்குது. அங்கே வந்து more than hundred and twenty ஏற்றுமதியாளர்களை நாங்கள் ஹெல்ப் பண்ணி அங்கே எடுத்துன்னு போய் டிஸ்பிளே பண்ணி ஓவர்சீஸ் பையரை இன்வைட் பண்ணி மார்க்கெட் கிரியேட் பண்ணுறோம்.
ம்.
இதேமாரி வேர்ல்டு ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி எட்டு ஈவெண்ட்டு பதினஞ்சு கண்ட்ரிகளை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம் எவ்ரி இயர்.
ஸோ இந்தியாவில் உள்ள எல்லா பொருட்களும் வந்து வாய்ப்பு.
எல்லா பொருட்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் எங்களுடைய கழகத்தின் மூலமாக இறக்குமதியாளர்களை சந்திப்பதற்காக இந்த ஏற்றுமதியாளர்கள் எங் ஏற்பாடு பண்ணுறோம்.
நீங்களே ஏற்பாடு பண்றீங்க.
சப்சிடைஸ்டு காஸ்ட்டில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். மெனி ஆஃப் the ஸ்கீமில் வந்து அவங்களுக்கு போயிட்டு வர செலவு ஏர் ஃபேரும் ரீஃபண்ட் கொடுத்துட்றோம்.
ம்.
அதுவே வந்து ஒரு பெரிய support to the exporters.
So இப்போ ஹேண்ட்லூம் பற்றி, அதாவது கைத்தறி தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு கஷ்டமான விஷயந்தான். போதுமான ஆதாரம் இருந்தால் தான் இன்னும் கொஞ்சம் வளர்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி முயற்சிகள் இப்போ இளைஞர்களை வந்து சந்தைக்கு இழுக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுறீங்களா?
ரூரல் பேஸ்டு யூத் அவங்க வந்து ஆல்ரெடி இந்த துறையில் நீங்கள் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து ரெண்டே ரெண்டு இண்டஸ்ட்ரியில் தான் இந்தியாவில் வந்து ரொம்ப எஸ்டாப்ளிஷ்டாக இருந்தது பழங்காலத்தில். ஒன்று வந்து கைத்தறி சம்மந்தப்பட்ட தொழில், இன்னொன்று வந்து விவசாயம். இப்போ இந்த கைத்தறியில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் வந்து வேறு விதமான ஆட்டோமொபைல் இல்லாட்டி மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து அவங்க போக முயற்படுத்துறதுனால இந்த கைத்தறிக்கு உண்டான இளைஞர்களை அவருடைய அவைலபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் ஆனால் இப்போ வந்து எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் மத்திய சர்க்காரும் ட்ரைனிங், ஸ்கில் டெவலப்மெண்ட்டு அதை கொடுக்கறதுக்கு எல்லாரும் தயாராக இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இலவசமாக பயிற்சி கொடுக்குறாங்க. ஒரு கைத்தறியை வந்து நேச்சுரல் டையிங் எப்படி பண்ணுறது, இல்லை லூமை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, அதை எப்படி சந்தைப்படுத்துறது, ஒவ்வொன்றுத்துக்கும் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு தனியாக வந்து ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் கவுன்சில் இருக்குது. அதில் அது மூலிமா அவங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். இதை படிக்கணும் அப்படின்னாலே இந்த இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹேண்ட்லூம் டெக்னாலஜின்னு மத்திய சர்க்கார் கீழே எல்லா ஸ்டேட்லேருந்தும் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்தும் சேலத்தில் இன்ஸ்டிடியூஷன் ரன் ஆகுது. அதெல்லாம் படித்தோன்னா அவங்க வந்து பல்வேறு விதமான உத்தியோக வாய்ப்புகள் நிறைய இருக்குது, வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
வேலைவாய்ப்பு.